ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எது வந்து நல்லா சேல்ஸ் ஆகுதோ இல்லையோ, இந்த பானிபூரி கடை எந்த ஒரு ஊர்லேயுமே நல்லபடியாக விற்பனை ஆகிடும். பானிபூரி கடையில் அவ்வளோ கூட்டம் இருக்கும். எப்போவுமே மழை காலமாக இருக்கட்டும், வெயில் காலமாக இருக்கட்டும், குளிர்காலமாக இருக்கட்டும், எந்த காலமாக இருந்தாலும் இந்த பானிபூரி கடையில் மட்டும் விற்பனைக்கு பஞ்சமே இருக்காது. அவ்வளோ கூட்டம் இருக்கும். அந்த கடையில் வேலை செய்கிறவங்களும் கடகடன்னு வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. நாமளும் நம்மளுடைய குழந்தைங்க கேட்டாங்க அப்படிங்கிறதுக்காக நானும் கடைக்கு போயிருந்தேன், பானிபூரி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அம்மா வந்து ஒரு பானிபூரியோட விலை நாற்பது ரூபா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இருந்தாலும் எவ்வளோ விலை விற்றாலுமே வந்து வாங்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்கல்ல. இந்த பானிபூரி அவங்களுக்கு அந்த அம்மா பையன் ரெண்டு பேரும் விற்கிறாங்க. அவங்களுக்கு ஹெல்ப்புக்கு இந்த பையன் காலேஜ் படிக்கிறான். எப்போவுமே ஈவினிங் டைமில் கடைக்கு வந்துடுவான். அங்கே இருக்கிற ஸ்கூல் பிள்ளைங்க இவங்க எல்லாமே கூட அந்த ஈவினிங் டைமில் பானிபூரி சாப்பிட்டுட்டு போவாங்க. என்னமோ ஒரு எனர்ஜி கிடைக்கிற மாதிரி அவங்க நினைப்பாங்க இந்த பானிபூரி வாங்கி சாப்பிட்றதுனால. எப்போவுமே பிஸியாக இருப்பாங்க அவங்க. அவங்களே ரெடி பண்ணி காலையிலேருந்து அந்த பானிபூரிக்கு ரெடி பண்ணுறதுக்கு எல்லாமே பண்ணிகிட்ருந்தாங்க. ஈவினிங் ஒரு நாலு மணி வாக்கில் கடையை கொண்டு வந்து வெளியில் ரோட்டில் தான் விற்பாங்க. எப்போவுமே கூட்டம் அதிகமாக இருக்கும். ஸ்கூல் பிள்ளைங்க அந்த பானி அந்த ஜூஸு குடிக்கிறதாகட்டும், அந்த வே வேலைக்கு போயிட்டு வரவங்க அந்த மசாலா பூரி வாங்கிட்டு போய் சாப்பிட்றதாகட்டும், எப்போவுமே பிஸியாக தான் அந்த கடை இருக்கும். மழை வர மாதிரி இருந்தது. அதனால் என்னோடய பிள்ளைங்களும் என்ன ஸ்நாக்ஸ் வேணும் அப்படின்னு கேட்கும்பொழுது பானிபூரி அப்படின்னு சொன்னதுனால நானும் கடைக்கு வந்து பானிபூரி வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு வந்திருக்கேன். அந்த அம்மா வந்து எல்லாத்துலேயும் ஒவ்வொன்றா எடுத்து பேக் பண்ணி கொடுக்கறதுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. எனக்கு நிறைய நேரம் தோணும், ரோட் சைடு இருக்கே, டஸ்ட் இருக்கும், இந்த மாதிரிலாம் தோணும். இருந்தாலும் பசங்க கேட்குறாங்களே அப்படிங்கிறதுக்காக வாங்கிட்டு போய் கொடுத்துருது. காலையிலேருந்து சாயங்காலம் வரையும் வேலைக்கு போயிட்டு சம்பாதிக்கிறத விட இந்த மாதிரி சின்ன சின்ன பிஸ்னஸ் பண்ணோன்னாவே நல்லாவே நம்ம பிழைக்கலாம் அப்படின்னு ஒவ்வொரு முறையும் இந்த மாதிரி சிறு வியாபாரிகளை பார்க்கும் பொழுதெல்லாம் எனக்கு தோணும். நம்மளாம் வந்து என்ன சம்பாதிக்கிறோம், இந்த மாதிரி ஆளுங்களும் நிறைய சம்பாதிக்கிறாங்க. ஏன்னா ஓன் பிஸ்னஸ் அவங்களுடைய இஷ்டத்துக்கு அவங்க வந்து பண்ணலாம் இல்லையா. அதுக்கப்புறம் கடைசியாக எங்கள் வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டுருந்தது. ஒரு வெளியில் எலிவேஷன் ஓட்டிகிட்டு இருந்தார். அதை பார்த்துட்டு அப்படியே வீட்டுக்கு வரலாம் அப்படிங்கிறதுக்காக எலிவேஷன் பார்க்க போயிருந்தோம். வீடும் வந்து ஃபினிஷிங் ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. அந்த முதல்ல அப்ளை பண்ணிவிட்டு அந்த கார்னரில் ஒட்டும் பொழுது கொஞ்சம் இடுக்கமாக இருந்தது. கேட்டெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணியாச்சுல்ல, ஒட்டும் பொழுது இடுக்கமாக இருந்தது. அவருக்கு கஷ்டப்பட்டு தான் அதை வந்து ஒட்டினார். கேட்டு எதுவும் இல்லாமல் இருந்ததுன்னா ஈஸியாக இருந்திருக்கும் ஒட்டுறதுக்கு. அதை வந்து ஒட்டி முடிச்சிட்டு இருந்தாங்க. நாங்களும் பானிபூரி வாங்கிட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்கிற இடத்துக்கு போயிட்டு அப்படியே வீட்டுக்கும் வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கும் வந்தாச்சு.
அந்த எலிவேஷன் ஃப்ரண்ட்டில் ஒட்டும் பொழுது அந்த டிசைன் இருக்குல்ல, அந்த டிசைனுக்கு ஏற்ற மாதிரி ஒட்டணும் அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருந்தாங்க. அப்படி இல்லைன்னா நிறைய பீசஸ் வந்து வேஸ்ட் ஆகிடும். ப்ளெயினாக இருந்ததுன்னா பீஸ் எல்லாம் வேஸ்ட் ஆகாது, தொடர்ந்து ஒட்டிக்கிட்டே வந்துடலாம். இந்த டிசைன் இருக்கிறதுனால ஒட்டுறது கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நிறைய வந்து வேஸ்டேஜ் ஆகிடும் அப்படின்ற மாதிரி ஒட்டுறவங்க சொல்லிகிட்டு இருந்தாங்க. நாமளும் பார்த்தாச்சு, வீட்டுக்கும் வந்தாச்சு.